அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த மனிதர்கள்கிட்ட தேடுதல் என்ற ஒன்று எல்லார்கிட்டையுமே இருக்குயா. அதாவது பிறந்த மனுஷன் கருத்து தெரிய ஆரம்பிச்சதுலேருந்தே தேடுதல்ன்றது எல்லார்கிட்டையும் இருக்குது. இதில் பலவிதமான தேடுதல் வேண்டாம். இப்போ ஆன்மீக தேடுதல்னு இருக்கிறவங்க சில பேர் கோயிலில் போயிட்டு சாமியை கும்பிட்டாக்கா எதனா ஒன்று நடக்கும்ன்ற தேடுதல் அவங்கள அவங்களுடைய தேடுதல் ஒரு சிலருக்கு அப்படி போகுதுயா. ஒரு சிலர் குருமார்களை தேடி போகிறாங்க, அது ஒரு சிலர்களுக்கு இருக்குயா. சில பேர்கள் ஜீவ சமாதிகள்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரை நான் கேள்விப்பட்டேன், நிறைய இடத்துல இங்கே இருக்குது அங்கே இருக்குது, அவங்க இது ஒரு வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாசமான பௌர்ணமிக்கு வந்து ஜீவ சமாதிகளுக்கு போகணும் கொள்ளணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியுறாங்க ஐயா. அது அவங்க மனம் தான், நம்ம அதை பேசக்கூடாது. இருந்தாலும் இந்த தேடுதலில் அவங்களுக்கு எதுனா பலன் உண்டா ஐயா?
கோயிலுக்கு போனால் என்ன பலன் உண்டு உனக்கு?
இல்லையா, மன நிறைவு தான்,
அதே மாதிரி தான் இது. அதே மாதிரி அவனுக்கு மன நிறைவு அங்கே போனான்னா.
அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ ஒரு அஞ்சு பொண்ணு எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க உங்கள்கிட்ட கட்டிக்கிறதுக்கு எதுக்கு போகணும்னு.
ஆமாம் ஆமாம், முடியாது.
அஞ்சு பொண்ணையும் நான் கட்டிக்கிறேன்னுவியா? உனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன்.
சரி
இன்னொருத்தன் எனக்கு என்ன பண்ணுவேன், நான் எனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன். அது மாதிரி வழிபாடுகள் அவன் அவனுக்கு பிடிச்சபடி அவன் அவன் போயின்னுக்கிறான். இல்லை எது சிறந்தது எது தப்புன்னுலாம் சொல்ல முடியாது.
ஐயா, சிறப்புன்னு கேட்கலையா?
ஆ,
அதனால அவங்களுக்கு எதனா பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டா?
கோவிலுக்கு போனால் என்ன பலனுக்குதோ அதே பலன் அவனுக்கு உண்டு, சமாதிக்கு போகிறவனுக்கு உண்டு.
அதுதான். ஓ ஓ உண்டு உண்டு.
ஏன்னா நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ற நிம்மதி, அவனுக்கு சமாதிக்கு போயிட்டு வந்தேன் சமாதிக்கு போயிட்டு வந்தாங்கன்ற நிம்மதி.
மன நிறைவு
ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் சைக்கிள், அப்போல்லாம் பைக்கெல்லாம் கிடையாது, சைக்கிள் எடுத்துன்னு வண்ணார்பேட்டைக்கு போவேன்.
ஐயா. ஐயா ஆ,
வண்ணார்பேட்டையில் போய் தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் அதிகமாக இருப்பேன் நான்.
அந்த மெண்டு பிரிட்ஜு கீழே ஐயா.
ஆமாம், தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் நான் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் அதிகமாக இருப்பேன்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைனா கம்பல்சரி அங்கே இருப்பேன்.
ஐயா
நான் வேலைக்கு போய் முதல் அப்பாயின்மெண்ட் வாங்கி சம்பளம் வாங்கினோடனே முதல் அபிஷேகமே அங்கே தான் பண்ணேன் நான்.
ம்
தட்சிணாமூர்த்தி இதில் தான் பண்ணேன்.
ஐயா சமாதி
ஏன்னா சமாதி அது. அப்போது இந்த அம்மா ஜோதி வெங்கடாசலம் இருந்தாங்க, குரு பூஜை அந்த மாதிரி தான் நடத்துவாங்க.
ஐயா ஐயா
அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போவேன்.
ஆ
அப்போது எனக்கு இளமையில் கோவிலுக்கு போகணுன்னு தோணலை, சமாதிகளுக்கு தான் போனேன் நான் அதிகமாக. சில பேர் அதிகமாக கோயிலுங்களுக்கு போகிறாங்க. இது அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சது. இதில் என்ன கிடச்சிது அதில் என்ன கிடச்சது இல்லை, எதுலேயும் எதுவும் கிடைக்காது.
மனசு இல்லை இல்லை இல்லையா, நான் இதை முக்கியமாக தவறாகவே சொல்ல வரலையா, அதனால ஐயா
தவறாக சொன்னேன்ல, தேடுதல்ன்றது ஒருத்தன் பிறக்கிறான்,
ஐயா
பிறந்த உடனே அந்த மண்ணில் வந்து அந்த உடல் உழுந்த உடனே தேடுது, தாயை தேடுது. ஏன் தாயை தேடுது? அது
அது அங்கேருந்து தான்
சுயநலம். அங்கேருந்து வந்தது இங்கேருந்து வந்தது இல்லை, சுயநலம்.
அந்த உணர்வுகள்
அதுக்கு பசி பால் ஓணும். அப்போ தாயை தேடுது. அதுக்கப்புறம் சுயநலம், தகப்பனை தேடுது, ஏன்னா படிக்க வைக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையானதெல்லாம் அதுக்கு செய்யணும்.
தேவைகள்
அப்போ முதல் தாயை தேடிச்சு, அப்புறம் தகப்பனை தேடிச்சு, அப்புறம் கல்வியை தேடிச்சு, அப்புறம் வேலையை தேடிச்சு. இதெல்லாம் தேடின உடனே துணை தேவை, உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டியை தேடிச்சு. தேடிட்டு அது பொண்டாட்டி கூட சுற்றுது. அப்புறமா சரி பொண்டாட்டி இப்போ இருக்குது, எல்லாம் கிடச்சிடுச்சு, வேலை கிடச்சிடுச்சு, அப்பா அம்மா கிடச்சிட்டாங்க, பொண்டாட்டி கிடச்சிடுச்சு. இப்போ ஒரு நாலு குழந்தைங்க வேணுமே, என்ன அப்பான்னு சொல்லணுமே, இல்லைன்னா எனக்கு அசிங்கமாகிடும், நான் ஆம்பளையாடான்னு கேட்பாங்க என்ன. அதனால் ரெண்டு குழந்தை வேணும்னு அதையும் தேடினேன். இதை தேடுறதுக்குள்ளே என் காலம் முடிஞ்சு போகுது. ஆனால் நான் தேட வேண்டியதை விட்டுட்டேன். இதை எல்லாத்தையும் தேடிக்கின்னு வந்த நான் நான் உண்மையாக தேட வேண்டிய கடவுளை இழந்துட்டேன்
கடவுள்
இல்லையா?
உண்மை
அப்போது இங்கே மண்ணால் இப்போ மறையிறதுக்கு தான் நான் வழி தேடினேனே தவிர விண்ணால் போகிறதுக்கு நான் வழி தேடவே இல்லை.
தேவை.
ஆனால் தேடல் தான் இதெல்லாம். ஆனால் தேட வேண்டியதை விட்டுட்டு தேடக்கூடாததெல்லாம் தேடி வச்சுக்கினேன் நான். அதனால் சொன்னால், அடப்பாவி, வந்த காலை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிக்கினேடான்னா. வந்த கால்னா மூச்சு, பந்த கால்னா திருமணம்.
போச்சு. ஓஹோ,
இதை பிடிச்சிக்கினேடா, நீ வந்த காலை மூச்சை பிடிச்சிருந்தீங்கன்னா கடவுளை போய் அடைஞ்சிருக்கலாமாடான்னா.
அந்த கால பூச்சி வீணாக போச்சு.
ஆமாம். அப்போ இங்கே என்ன ஆகும்? பந்தங்கள் தானே ஏற்படும். ஒன்றும் உனக்கு மு முக்தி மோட்சத்துக்கெல்லாம் வழி கிடையாது. என்கிட்ட ஒருத்தன் வந்தான், என்னப்பான்னு, இல்லை அடையாறுலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு அமிச்சாருங்கண்ணா. என்னத்துக்கு அமிச்சாருன்னா, இல்லை உங்களை பார்க்க சொன்னையோ, நான் என்ன பொம்பளையா, நான் என்னை பார்க்க சொன்னாருன்றதுக்கு. எதுக்கு அமிச்சா? இதை கொடுக்க சொன்னார், இல்லை இதை வாங்க சொன்னாருன்னு சொல்லணும்னு.
ஆ
இல்லை எனக்கு முக்தி மோட்சம் வேணுங்கண்ணா. என்ன பட்டாணி விற்கிற மாதிரி சொல்கிறேன்னு அப்படின்ட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஆயிடுச்சுன்னா. எங்கேருந்து வரேன்? நம்மளார்பேட்டைண்ணா. பொண்டாட்டி இருக்குதா? இருக்குது. ஒரு பொண்ணு இருக்குது. நீ என்ன பண்ணுற? வீட்டுக்கு போ முதல்ல, போ கத்தி எடுத்து உன் பொண்டாட்டி வெட்டிட்டு முதல்ல
ம்.
பொண்ணை வெட்டிடு. வெட்டிட்டீன்னா உனக்கு சொந்தம் இல்லைல்ல, மனசு இருக்காது. அப்போ முக்தி மோட்சம் கிடச்சிடும்.
இருக்காது.
செய்கிறியான்னு? செய்ய முடியாது. செய்ய முடியாது, முக்தி மோட்சம் கிடையாது போடா அப்படின்னு. ஏன்னா முக்தி மோட்சம்ன்றது ஏதோ கடையில் விற்கிற பொருள் இல்லை, நீ தேடக்கூடியது, உன் மனசை அழிக்கக்கூடியது. மனசை விரிவாக்கி வச்சுன்னு முக்தி மோட்சம் ஓனோன்னு எங்கேருந்து கிடைக்கும்? மத வழிபாடுன்றது மனசை வளர்க்குறது, தெய்வ வழிபாடுன்றது மனசை ஒடுக்கிறது.
அப்போது மனசை ஒடுக்கணும், மனம் போய் ஆன்மாவோட இணையணும். அது அப்போ தான் முக்தி மோட்சம் கிடைக்கும் உனக்கு. நீ மனசை வளர்த்துட்டு அப்புறம் முக்தி ஓணும் மோட்சம் ஓணுன்னு எங்கேருந்து மோட்சம் வேணும்? புள்ள ஓணும், பொண்டாட்டி ஓணும், மருமக ஓணும், எல்லாம் சொந்த பந்தம் ஓணும், கடவுள் ஓணும் வருமா?
பார்த்தீங்களா?
ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும், ஒன்று இழக்காத இன்னொன்று கிடைக்காது. அதனால தான் சொன்னான் ஏகன் அநேகன்னா. கடவுள் ஒருத்தனாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் கிடையாது. கடவுள் இன்னொரு பொருளை இணைச்ச சக்தியை இணைச்சதால் ஏக்கம் வந்தது. சக்தி என்ன பண்ணுச்சு? அஞ்சு பஞ்சபூதத்தை உருவாக்குச்சு. அஞ்சு பஞ்சபூதம் என்ன பண்ணுச்சு? உயிரினத்தை உருவாக்குச்சு. இங்கே கடவுளே நம்மளை உருவாக்கலை. இந்த உண்மையெல்லாம் புரியணும். அதே அஞ்சு பஞ்சபூதத்தோடு நம்ம இங்கே அழிஞ்சு போகிறோம், கடவுள்கிட்ட போகிறதில்ல இல்லையா?
ஐயா.
அந்த மாதிரியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு மண்ணோட மண்ணாமைக்கு போயின்னுக்கிறோம். கடவுளை மனசில் வைங்க, கடவுளை தேடுங்க, வாழ்க்கை வாழணும், சந்தோஷமாக வாழுங்க. ஆனால் இது மட்டும்தான் வாழ்க்கை முடிவுன்னு இருக்காதுங்க. இதை விட உயர்ந்தது கடவுள் வழிபாடு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு கடவுளின் தேடுங்க, அதுதான் வழிபாடு. ஒருத்தன் கடவுள் இல்லைன்றான், ஒருத்தன் கடவுள் இருக்குதுன்றான்.
ஆமாய்யா. இருக்குன்ற
அப்போ இவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா, இல்லைன்றவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா?
ரெண்டுமே அவருக்கு தேவையில்லாத, ரெண்டுமே தேவையில்லாத
ஆ? அப்போ ரெண்டுமே தேவையில்லாத கடவுள் எங்கே இருப்பார்? அதனால் சொல்கிறான், அந்தரத்தை அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்குன்னா அசங்குமா? ஆகாயத்தை அம்பால் அடிச்சு அது ஆடுன்னா ஆடுமா?
முடியாது.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்குன்னா கலங்குமா?
கிளம்ப
கடவுள் அப்படிப்பட்டவன்டா. நீ பேசி நான் பேசி நீ இருக்குதுன்னு நீ இல்லைன்னு கடவுளுக்கு தெரிய போவாதுடா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகி யோகியை அருளும் வந்து வணங்கும் அணுகுமோ.
ஐயா
இன்பமற்ற யோகியை வந்து இந்த சக்தி வேணும் எனக்கு, சாமி ஆட போகணும் எனக்கு, பணம் வேணும் எனக்குன்னு அவன் தேடுவானா?
தேவை
அப்படிப்பட்டவன் தேட மாட்டான்டா. ஏன்னா அவன் கடவுளில் பாதி ஆயிட்டான். ஆனவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சராசரி மனுஷனுக்கு இதெல்லாம் அவசியம் அப்படின்றதுக்கு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ, கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகி, இன்பம் இல்லாதவனுக்கு என்ன வந்து என்ன தேவை அவனுக்கு?
தேவை
இன்பம் ஓணுன்றவனுக்கு தானே எல்லா செல்வமும் தேவை.
எல்லாம்
எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற?
எல்லாம் இன்பம் தான்.
இன்பத்துக்கு தானே கல்யாணம் பண்ணிக்கிற. அப்போ இன்பமே தேவையில்லைன்னா கல்யாணம் எதுக்கு? அப்போது இன்பம் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை. இன்பத்தை எவன் தேடுறானோ அவனுக்கெல்லாம் துன்பம் வரதான் செய்யும். ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து, ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து கேள்வி கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. அதனால் கடவுள்ன்ற பொருளை தேடுங்க, அதுதான் மன அமைதியை தரும்.
பத்ரகிரியாரே ஒரு பாடலில் சொல்கிறார், என்னப்பா பிரச்சனை?
பருவ தலைவரோடும் புல்கை இன்பம் பெறுவதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். ஒரு குழந்தை, பொன் குழந்தை தான். பொண்ணுன்றதுனால எப்போ வேணா கல்யாணம் பண்ண முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அது என்னப்பா பக்குவம் அப்படின்னா, அந்த பொண்ணு பூ பெய்தணும், அந்த வயசுக்கு வந்த காலம் வரணும். ஏன்னால் கல்யாணம் பண்ணக்கூடிய தகுதி எப்போ அந்த உடம்புக்கு வரும்னா, பொண்ணுன்றதுனால அந்த தகுதி வந்துடாது, அந்த பக்குவம் வரணும். எதே வயசுக்கு வந்து அந்த பக்குவம் வரணும். பருவ தலைவரோடும் பல்கு இன்பம் கொள்வதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். கல்யாணம் ஆகிறதுக்கு எப்படி பக்குவம் வந்ததோ, பக்குவம் வந்தால் எப்படி கல்யாணம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்ல வந்தவர், தெரிவை உறும் பக்குவத்தின் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். உடல்ல ஒரு பக்குவம் வந்தோன்னே எப்படி அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களோ, நம்ம மனசுல பக்குவம் வந்தா யார் வருவா? குருவானவர் வருவாருன்றார் இங்க. தெரிவை உருவம் பக்குவம். அப்படி ஒரு தெரிவான காலம் வந்தால் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். பக்குவம் வந்த ஆன்மாக்கள் தான் குருவே கதின்னு இருக்கும். எப்போ சொல்றாரு, எங்க சொல்றாரு இதை? அந்த பொண்ணையும் நம்ம மனசையும் ஒரு கம்பேர் பண்ணி சொல்றாரு இந்த இடத்துல. பொண்ணுக்கு பருவம் வந்தால் கல்யாணம் பண்ற மாதிரி என் மனசு பக்குவம் வந்தால் குருவானவர் வருவார். ஏன் சாமி இவ்வளோ காலம் வரலன்னா, இவ்வளோ காலம் எனக்கு பக்குவம் வரல, பக்குவம் வரதுனால குருவானவர் விலகி இருந்தார். புரியுதுங்களா? அப்போ குரு வர்றதுக்கே ஒரு பக்குவம் வேணும், குரு கொடுத்த பாடத்தை நிற்கிறதுக்குன்னு அதுக்கு மேலே ஒரு பக்குவம் வேணும். ஆனால் இதெல்லாம் நாம நமக்கு அந்த புரிதல் இருக்கணும். இங்கே வந்துக்கிறோம்னா குடுப்பனை இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. குடுப்பனை இருந்து ஐயாவோட ஆணை இருந்து இங்கே வானதுனால தான் வந்திருக்கிறோம். இங்கே இருந்ததெல்லாம் இன்றைக்கி தான் நிறுவ இருபத்தொன்னாந்தேதி நம்ம வீடியோ போட்டு இருபத்தொன்னாந்தேதி பௌர்ணமி அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்த ஆள் கிடையாது. இறைவன் முடிவு பண்ணிட்டான், இந்த இடத்துல இந்த தேதியில் இந்த பௌர்ணமியில் இவ்வளோ பேரும் இங்கே வந்து கூடணும்னு. யார் இட்ட கட்டளைன்னா குருவும் இறைவனும் இட்ட கட்டளை. அவனோட உத்தரவுப்படி தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். அப்போ ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. இந்த உண்மையை புரிஞ்சு நாம நிலையா நிற்க படைக்கணும்னு சொல்ல வராரு. வம்படிக்கும் மாதருடன் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் மண்ணும் புளியும் பழமும் ஓடு போல் ஆவதெனி எக்காலம். பொண்டாட்டியும் பிள்ளைங்ககிட்டையும் போராடினால் கூட, அவங்க கூட இருந்து நம்ம வாழ்க்கையை ஏடாவிடமும் ஆனால் கூட, புளியும் பழமும் ஓடும் மாதிரி ஒரு காலத்தில் நம்ம ஆயிடுவோம். எப்போ ஆகும்னா எல்லாரும் ஆவாங்களா அப்படின்னா எல்லாரும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். பாடம் பண்ணாதவன் வெம்பி வீணாக போவானே தவிர புளியும் பழமும் ஓடும் மாதிரி தனித்தனி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னால் உழைப்புக்கு மட்டும்தான் அதுக்கான பலன் உண்டு. புரியுதுங்களா? அந்த மனப்பக்குவம் வரணும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.